தமிழகத்தில் ஆண்டுதோறும் பத்து சதவீதம் மின் தேவை அதிகரித்து வருவதால் மின்வாரியம் சொந்த மின் உற்பத்தியை அதிகரிக்க முடிவு செய்துள்ளது. இதன் மூலம் மத்திய தொகுப்பு மற்றும் தனியார் நிறுவனங்களிடமிருந்து மின்சாரம் கொள்முதல் செய்யும் நிலையை குறைக்கும் முயற்சியில் உள்ளது. இந்த நடவடிக்கையின் முக்கிய பகுதியாக அறுநூற்று அறுபது மெகாவாட் Ennore அனல் மின் உற்பத்தி விரிவாக்க திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளது. இத்திட்டம் முதலில் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஒரு தனியார் நிறுவனத்திற்கு ஒப்பந்தம் வழங்கப்பட்டது. ஆனால் அந்த நிறுவனம் பணியை தாமதமாக மேற்கொண்டதால் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஒப்பந்தம் ரத்து செய்யப்பட்டது. பின்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மற்றொரு நிறுவனத்திற்கு நான்காயிரத்தி நானூற்றி நாற்பத்தி இரண்டு கோடி ரூபாய் மதிப்பில் ஒப்பந்தம் வழங்கப்பட்டது. அந்த நிறுவனமும் திட்டத்தை நிறைவு செய்ய தவறியதால் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அந்த ஒப்பந்தமும் ரத்து செய்யப்பட்டது. இந்நிலையில் திட்டத்தை தாமதமின்றி செயல்படுத்த மின் வாரியமே நேரடியாக செயல்படுத்த முடிவு செய்துள்ளது. இதற்காக முதற்கட்டமாக சாத்தியக்கூறு அறிக்கை தயாரிக்கும் பணி மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த அறிக்கை தயாரிக்கப்பட்டவுடன் அடுத்த கட்ட பணிகள் தொடங்கப்படும். தற்போது மின் வாரியம் சொந்தமாக நான்காயிரத்தி முன்னூற்றி இருபது மெகாவாட் அனல் மின்சார உற்பத்தி நிலையங்களை கொண்டு செயல்பட்டு வருகிறது. Ennore திட்டமும் முழுமையாக செயல்படுத்தப்பட்டால் தமிழகத்தின் மின் தேவையை நிறைவு செய்ய உதவியாக இருக்கும். இதன் மூலம் மின் விநியோகம் மேலும் நிலையானதாக இருக்கும் என மின்வாரிய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.